வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நடந்த TNPSC Group 2 2A எக்ஸாமில் கேட்டிருந்த மேத்ஸ் கொஷின்ஸில் ஏற்கனவே நம்ம 24 கேள்விகளை பார்த்துட்டோம். இதில் அந்த கொஷின் பேப்பரில் கேட்டிருந்த கடைசி கேள்வி 25வது உங்களை நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய ஒரு கேள்வியாக இருந்திருக்கும். இதுவும் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த மீட்டிங்க்கு ஒருத்தர் போனார்னு கூட சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? இந்த ரெண்டு கேள்வி வந்து அவங்கள ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த கேள்வி பாருங்கள், இது ரொம்பவே ஈஸியாக சொல்லலாம். இங்கே கியூத் ரூட் ஆஃப் 7, ஃபோர்த் ரூட் ஆஃப் 5, இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய நம்பர் எதுன்னு கேட்டிருக்காங்க. கீழே ஒரு 4 ஆப்ஷனை கொடுத்துட்டு இல்லையா? இப்போ இதில் பாருங்கள், இது கியூத் ரூட், இது ஃபோர்த் ரூட். முதல்ல என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 3க்கும் 4க்கும் எல்சிஎம் எடுங்க. 3க்கும் 4க்கும் எல்சிஎம் எடுத்தோன்னா 12. அப்போ பாருங்கள், 7ஓட பவரில் இங்கே கியூத் ரூட் கொடுத்துட்டாங்க. 3 எந்த நம்பரால் பெருக்குனா 12 வரும்? 4ஆல். அப்போ மேலே 4 போடுறீங்க. 7 பவர் 4. 7 பவர் 4னா என்ன அர்த்தம்? 7 4 முறை பெருக்கணும். 7 இன்ட்டு 7 இன்ட்டு 7 இன்ட்டு 7ன்ட்டு. அப்போ 4 முறை பெருக்கணும்னா என்ன கிடைக்கும்னா 2401ன்னு கிடைக்கும். ரைட்டா? அதே மாதிரி 5 வாங்க. இங்கே 4 இருக்குது. 4 எதால் பெருக்குனா 12 வரும்? 3ஆல். அதை கொண்டு வந்து இங்கே 5 பவரில் போடுங்க. 5 கியூப். 5 கியூப்னா என்ன அர்த்தம்? 125. அதாவது இப்போ கீழே இருக்கிற நம்பரில் எந்த நம்பர் இந்த 125க்கும் 2401க்கும் நடுவில் வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி இங்கேயும் என்ன பண்ணோம்னா வெறும் ரூட் ஆஃப்னு கொடுக்குறாங்க இல்லையா? வெறும் ரூட்னா என்ன அர்த்தம்னா இந்த ரூட்டுக்குள்ளாடி 2 இருக்குன்னு அர்த்தம், ஸ்கொயர் ரூட். சரியா? அப்போ 2ஓட பவரில் இங்கே 2 இருக்கா? நம்ம எல்சிஎம் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 12. 2 எந்த நம்பரால் பெருக்குனா 12 வரும்? 6ஆல். அப்போ 2 பவரில் 6. 2 பவரில் 6 அப்படின்னா 2 6 முறை பெருக்கணும். 2 6 முறை பெருக்குனீங்கன்னா கிடைக்கிற நம்பர் 64. நம்ம எது எதுக்கு நடுவில் வரணும்னோ? 125க்கும் 2401க்கும். 64ங்கிறது எதுக்கு நடுவில் வருமா? வராது. ஸோ இது ஆன்சர் இல்லை. அடுத்து இங்கே வாங்க. இங்கேயும் இந்த ரூட்டுக்குள்ளாடி என்ன இருக்குது? ஸ்கொயர் ரூட்னு அர்த்தம். அப்போ 2 2 எதால் பெருக்குனா 12 வரும். ஏன் 12 சொல்கிறோம் தெரியுதா? முதல்ல நம்ம எல்சிஎம் 12 எடுத்து வச்சுருக்கோம். அதனால் 2 6ஆல் பெருக்குனா அப்போ 3 பவர் 6. 3 பவர் 6னா 3 6 முறை 3 3 3 3ன்னு 6 முறை பெருக்கணும். பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 729. நம்ம எது எதுக்கு நடுவில் வரணும்னு சொன்னோம்? 125க்கும் 2401க்கும் நடுவில் வரணும். 729 அதுக்கு நடுவில் வருமா? ஆமாம் வரும். 125க்கும் 2401க்கும் இடையில தான் 729ன்றது வரும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி √3. நீங்கள் வேணால் இதை யோசிச்சு பாருங்கள். சிஏ இங்கே ஸ்கொயர் ரூட் இல்லையா? அப்போ ஈராறு 12, 4 பவர் 6. 4 பவர் 6னா 4 6 முறை பெருக்கணும். பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா 4096ன்னு கிடைக்கும். இது 125க்கு 2401க்கும் நடுவில் வராது. ஸோ இது ஆன்சர் இல்லை. ஸ்கொயர் ரூட் ஆஃப் 4 வராதுன்னா அப்போ 5ம் வராது. ஏன்னா 5 பவர் 6ங்கிறது இன்னும் அதிகமாக இருக்கும். கரெக்டாக சொல்லணும்னா 15,625ன்னு வரும். அப்போ இதுவும் வராது. ஸோ இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி √3. சரிங்களாமா? ஸோ இதோட 25 கேள்விகள் முடியுது. எல்லா கேள்விகளுமே நம்ம ஆன்சர் சொல்லியிருக்கோம். ஸோ சொன்ன இந்த 25 கேள்விகளை வச்சு நீங்கள் போட்ட அந்த 25 கேள்விகளில் எத்தனை கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத கீழே எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.